Snow Music Studio. Snow Music Studio.
தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தென் மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நெல்லை மாநகரம் பாளையங்கோட்டையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தேசிய மக்கள் சக்தி கட்சியின் நெல்லை மாவட்ட செயலாளர் சேவை எஸ் பாக்கியமுத்து தலைமை தாங்கினார். தென்மண்டல மகளிர் அணி செயலாளர் எம் உமா மகேஸ்வரி முன்னிலை வகித்தார். நெல்லை மாவட்ட துணைச் செயலாளர் பி ஜெபராஜ் வரவேற்றார். கூட்டத்தில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய தென் மாவட்டங்களில் போட்டியிட முடிவு செய்யப்பட்டது. மேலும் பூரண மதுவிலக்கை அமல் செய்ய வேண்டும், ஊழலற்ற ஆட்சி நிர்வாகத்தை வழங்க வேண்டும், இந்திய அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு விற்பனை செய்யக்கூடாது என்பதை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்ட தலைவர் ஆர் சிவபாலன், நெல்லை மாநகர் மாவட்ட தலைவர் டி சிசுபாலன், நாங்குநேரி ஒன்றிய தலைவர் எஸ் மாடசாமி, ராதாபுரம் ஒன்றிய தலைவர் எம் திருமலை நம்பி உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கூட்டம் தான். நம்ம கட்சியினுடைய கொள்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் லஞ்சம் வாங்க மாட்டோம், லஞ்சம் கொடுக்க மாட்டோம். ஊழல் அற்ற ஒரு நல்ல ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்கணும். அரசியலில் ஒரு மாற்றம் வேணும். இந்தியா விற்பனைக்கு அல்ல. ஏன் விற்பனைக்கு அல்லைன்னா, இன்றைக்கி அரசு துறையை சார்ந்த எல்லா துறைகளையுமே கார்பரேட் கம்பெனிக்கு இன்றைக்கி விலை பேசி விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கவர்மெண்ட்டுடைய நம்ம அத்தாரிட்டியை நம்ம இழந்துக்கிட்டு இருக்கிறோம். அதை நம்ம மீட்டெடுக்கணும். அதுக்கானதுமே என்ன சொல்லுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, அதற்கு முதல் காரணமாக யார் இருக்கணும்னா நம்ம தான் இருக்கணும். இன்றைக்கி சமுதாயத்தில் வந்து ஓட்டுக்கு துட்டு. அப்போ வாக்காளர்கள் இன்றைக்கி எல்லாருமே அடிமைகள், அடிமைகள். பஞ்சாயத்து பிரசிடண்ட்டுக்கு அடிமை, எம்எல்ஏக்கு அடிமை, எம்பிக்கு அடிமைங்கிற ஒரு அடிமைத்தனத்தை என்ன செஞ்சிட்டோம். அடிமை அரசியல்வாதிகள் வந்து அடிமையாகவே என்ன மக்களை வந்து மழுங்கடிச்சிட்டாங்க. வாக்காளர் வாக்குக்கு உண்டான உரிமைகளையோ இழந்து இன்னைக்கு நிற்கிறோம். அந்த நம்ம வாக்குடைய தன்மைகளை, நம்மளுடைய வாக்கு ஒரு ஓட்டு உடைய தன்மை, அதனுடைய அதிகாரம் என்னங்கிறத எடுத்து காட்டணும். காமராஜர் நல்ல இதே மாதிரி சூழ்நிலைகள் ஆட்சி. அப்போ காமர ஆட்சியை நம்ம மலர செய்யணும். காமர ஆட்சியை அப்துல் கலாமுடைய கனவுகள் நிறைவேறணும். அப்துல் கலாம் வந்து நம்ம இளைஞர்களுக்காக, கல்விகளுக்காக, நிறைய இதுகளுக்காக தொலைநோக்கி அவர் பண்ணார். அம்பேத்கர் ஒரு சட்ட மேதை. இன்னைக்கு அந்த சட்டத்தை நம்ம கீழ்ப்படிகிறோமா? அந்த அரசியல் சாசனம் தெரிஞ்சு நம்ம அரசியல் பண்ணுறோமா? இல்லை. அப்போ அந்த அரசியல் சாசனம் வந்து நமக்கு என்ன செய்யணும்? அதையும் நம்ம கீழ்ப்படிஞ்சு அவங்களெல்லாம் நம்ம முன் வழி நடத்துகிறேன் அந்த வழியில் தூய்மையான பாதையில் நம்ம நடக்கணும். நம்ம இன்னைக்கு வந்து நிர்வாகிகள் கூட்டம் தான் கூடணும். ஆனாலும் சில நிர்வாகிகள் இன்னைக்கு வர
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.